ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் பதினேழு திங்கட்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு ஞானியின் இரயில் பயணம். வாழ்க்கை ஒரு நீண்ட நெடிய பயணம். அது வழங்குகின்ற பாடம்தான் ஒருவருக்கு வேதம். வாழ்க்கை என்னும் ஓடம், அது வழங்குகின்ற பாடம் மறக்க வொண்ணா வேதம் என்பது ஒரு மறக்க முடியாத பழைய படப்பாடல். பயணங்களுள் புகைவண்டி பயணம் மிகவும் மகிழ்ச்சியான பயணம். விமான பயணம் விரைவில் முடிந்துவிடும். ஆனால் அதில் ஆயிரத்தெட்டு கெடுபிடிகள். செக்கிங் என்ற பெயரில் எங்கெங்கெல்லாமோ தொடுவார்கள். மிகவும் கூச்சமாக இருக்கும். ஆனால் காலம் மிச்சம், காசு அதிகம், ஆபத்து அதிகம். எதில்தான் ஆபத்து இல்லை இந்த காலத்தில்? இந்த இனிய ரயில் பயணத்தை ஒரு ஞானியின் உலகக் காட்சிக்கு ஒப்பிட்டு காட்சிப்படுத்துகிறார் பகவான் ரமணர். நமக்கு உண்டான பயணம் ஏற்கனவே ரிசர்வ் செய்யப்பட்ட பயணம். நாம் புறப்படும் இடம், சென்று சேரும் இடம் இவையெல்லாம் இறைவனால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு டிக்கெட்டும் நம் கையில் கொடுத்து பயணிக்க ஏற்பாடு. இந்த ஏற்பாடெல்லாம் எதற்காக என்றால் நாம் அதிகம் அதிகம் சிரமப்படக்கூடாது என்பதற்காகத்தான். இறைவனுக்கு நம் மேல்தான் எத்தனை கருணை. நாம் வேறு எங்கும் வழி தவறி உலகில் போய்விடக்கூடாதல்லவா? அதனால்தான். பயணம் செல்லும் ஒருவர் ரயிலில் ஏறி தன் சீட்டில் அல்லது பர்த்தில் அமர்கிறார். அவர் இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வருகிறது, இறங்குகிறார். எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டால் தான் குமரியில் இருந்து வருவதாக சொல்கிறார். அவரா வந்தார்? அவர் ரயிலில் ஏறி அமர்ந்தார். ரயில்தான் பல ஊர்களை தாண்டி அவர் இறக்க வேண்டிய இடத்திற்கு அவரை சுமந்து வந்தது. ஆனால் அவர் வந்ததாக சொல்கிறார். ஏதோ இவர்தான் கஷ்டப்பட்டு நடந்து வந்தது போல் சொல்கிறார். இது எப்படி உள்ளது என்றால், மாணவன் ராப்பகலாக கஷ்டப்பட்டு படித்து தேர்வில் பாஸ் பண்ணினால், நான் படித்து கொடுத்ததால் தான் மாணவன் பாஸ் பண்ணினான் என்று பெருமை பெற்று கொள்ளும் ஆசிரியர் சொல்வது போல் உள்ளது. ஞானி தன் ஆத்ம நிலையில் இருந்தபடியே இருக்க உலக காட்சிக்கெல்லாம் அவன் முன்னே தோன்றுவதும் மறைவதுமாக இருக்கிறது. உலக காட்சிகளால் அவன் கொஞ்சமும் பாதிக்கப்படமா பாதிக்கப்படாமல் சுகமாய் பயணிக்கிறார். ரயில் பல ஸ்டேஷன்களில் நிற்கும். வண்டியில் காஃபி டீ எல்லாம் விற்பார்கள். ஒவ்வொரு ஸ்டேஷனும் மக்கள் ஏறுவார்கள், இறங்குவார்கள். ஞானி இந்த கலேபாரங்களால் சிறிதும் பாதிக்கப்படாமல் இருப்பார்.
உலகப்பற்று இல்லாததால் ஞானி தன்னுள் எப்பொழுதும் சுகத்தை அனுபவிக்கிறார். ஒரு சின்ன கதை. ஒரு குருவிடம் சில சீடர்கள் தியானம் பயின்றார்கள். அதில் ஒரு சீடன் பரதேச பயணம் புறப்பட்டான். வருவதற்கு நீண்ட நாட்கள் பிடிக்கும். எனவே சக சீடர்கள் எல்லோருடையும் தனித்தனியாக விடைபெற்றான். இறுதியில் குருவிடம் ஆசீர்வாதம் பெற்று செல்ல சீடர்களுடன் வந்து குருவின் முன் நின்றான். குரு அந்த சீடனை மட்டும் சைகையால் அருகில் அழைத்தார். குரு ஏதோ தனியாக உபதேசம் செய்ய அழைக்கிறார் என்று நினைத்து அவர் அருகில் சென்றான் பரதேசம் செல்லும் சீடன். உடனே குரு ஓங்கி கன்னத்தில் ஒரு அறை விட்டார். இந்த குருவின் பரிசை சீடன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. திகைத்து போய், குருவே, நான் என்ன தவறு செய்தேன்? எதற்காக நீங்கள் என்னை அடித்தீர்கள் என்று பணிவோடு கேட்டான். அதற்கு குரு சொன்னார், நீ பரதேசம் போகிறாய், வருவதற்கு நீண்ட நாட்கள் ஆகும். வரும்போது உலக அனுபவம் பெற்று ஞானியாக வருவாய். அப்போது உன்னை என்னால் அடிக்க முடியாது. அதற்காகத்தான் ஞாபகார்த்தமாக நீ எங்களை ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்போது கன்னத்தில் அறைந்தேன் என்றார் குரு. குருவின் தண்டனை சீடனுக்கு பரிசு. சீடன் சமாதானமாகி சந்தோஷத்துடன் குருவிடன் விடைபெற்று சென்றான். ஜென்னில் குருமார்கள் சீடர்கள் விழிப்புணர்வு பெற பின்பற்றும் ஓர் யுக்தி அடி. சில குருக்கள் விரலை கூட வெட்டி விடுவார்கள். விரல் போலால் என்ன, வருவது விழிப்புணர்வு அல்லவா? ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.